அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா முந்தைய நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பொருத்துக தொடர்பான வினா தான். தெ.பொ.மீ குறிக்கக்கூடிய கிளை மொழிகள் வழங்கக்கூடிய இடங்களும் அதனுடைய தற்கால பெயர்களையும் நம்ம பொருத்தணும். அந்த அடிப்படையில இடங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆப்ஷன் ஏ வந்து கற்கா நாடு, ஆப்ஷன் பில வந்து சீத நாடு, ஆப்ஷன் சில வந்து அருவா வடதலை நாடு, ஆப்ஷன் டில வந்து புனல் நாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தற்கால பெயர்களில் முதல்ல வந்து சோழ நாடு, இரண்டாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு பகுதி, மூன்றாவது தமிழகத்தினுடைய வடக்கு எல்லையை ஒட்டிய பகுதி, நான்காவது நீலகிரி கோயம்புத்தூரினுடைய பகுதிகள். அப்ப ஒவ்வொரு நாட்டுக்குரிய தற்கால பெயர்கள், அதாவது தற்கால இடங்களை நம்ம தேர்வு செய்யறது அந்த வினாவினுடைய நோக்கம். இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்க்கலாம். இது பாருங்க, விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். கற்கா நாடு அப்படின்றது எதை ஒட்டிய பகுதி அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி என்பது டெக்கான் பீடபூமியினுடைய மேற்கு எல்லையாகும். அதாவது வந்து கற்கா நாடு அப்படின்றது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய கிழக்கு பகுதி தான் கற்கா நாட்டினுடைய எல்லை பகுதி. அடுத்து நம்ம பார்க்குறப்போ பாருங்க, சீத நாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி கோயம்புத்தூரை ஒட்டிய பகுதி தான் சீத நாடுக்கு உட்பட்ட பகுதி. அருவா வடதலை நாடு அப்படின்றது எதற்கு உட்பட்டது அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய வடக்குல இருக்கக்கூடிய வட ஆற்காடு, தென்னார்காடு போன்ற மாவட்டங்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பினை கொண்டது. இறுதியாக புனல் நாடு அப்படின்றது சோழ நாட்டை குறிக்கக்கூடிய சொல். அதனால வந்து புனல் அப்படின்னாவே நீர்னு அர்த்தம். இப்ப காவிரி பாயக்கூடிய பகுதியா அந்த புனல் நாடு அப்படின்றது சோழ நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப இந்த வினாவிற்கான வினாவோடு அதுக்கான பதிலையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். தெ.பொ.மீ குறிக்கக்கூடிய கிளை மொழிகள் வழங்கக்கூடிய இடங்களும் அதனுடைய தற்கால பெயர்களையும் நம்ம பொருத்தணும். அந்த அடிப்படையில கற்கா நாடு அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு பகுதி. சீத நாடு வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி கோயம்புத்தூரினுடைய பகுதியில். அருவா வடதலை நாடு அப்படின்றது தமிழகத்தினுடைய வடக்கு எல்லையை ஒட்டிய பகுதி. புனல் நாடு சோழ நாடு. அப்ப இந்த வினாவிற்கான பதில் எப்படி அமையணும் அப்படின்னா, ஏவுக்கு 2, பிக்கு 4, சிக்கு 3, டிக்கு 1, இந்த வரிசை முறையில் அமைந்தா சரி. நன்றி.